வணக்கம் தொழில் முனைவோர்களே, உங்களுக்காக இது ஒரு முக்கியமான பதிவு. தொழில் முனைவோர்களுக்காக அவர்கள் தொழிலின் வளர்ச்சிக்காகவும் அவர்களின் முன்னேற்றத்திற்காகவும் அதே நேரத்தில் அவர்கள் வாழ்வியலும் சிறப்பாக அமைய வேண்டும், மகிழ்ச்சியுடன் உற்சாகத்துடன் தொழிலையும் வாழ்வையும் நடத்த வேண்டும் என்பதற்காக இந்த சீரீஸை ஆரம்பித்துள்ளேன். இது சீரீஸ் இரண்டு. இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, are you building a business or just maintaining your business? இதுதான் தலைப்பு ஆங்கிலத்துல. தமிழ்ல நீங்க உங்க தொழிலை வளர்த்து கொண்டிருக்கிறீங்களா இல்ல தொழில் அப்படியே இருக்கா அப்படின்னு பார்க்க போறோம். புரியலையா? தலைப்பை மீண்டும் சொல்றேன். இது தொழில் முனைவோர்களுக்கான உற்சாகப்படுத்த வேண்டும் அப்படிங்கிற சீரீஸ் இல்ல. தொழில் முனைவோர்கள் அவர்கள் தொழிலை சரியா வளர்த்து கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்கான சீரீஸ். உங்களோட தொழில் வளர்ச்சி பாதையை நோக்கி போயிட்டு இருக்கா இல்ல உங்க தொழிலை நீங்க வெறும் பராமரிப்பு மட்டும் பண்ணிட்டு இருக்கீங்களா அப்படிங்கிறது தான் இந்த ஆங்கில தலைப்புக்கான தமிழாக்கம். So are you running a business or just maintaining one? நீங்க தொழிலை வளர்க்குறீங்களா இல்ல உங்க தொழிலை வெறுமனே பாதுகாக்கிறீங்களா? சீரீஸ் இரண்டுக்குள்ள போக போறோம். இது நிச்சயமாக நீங்கள் அடுத்த இருபத்தோரு நாட்கள் கேட்க வேண்டிய ஒரு சீரீஸ். அப்படி இருபத்தோரு நாட்கள் நீங்க கேட்கும் பொழுது உங்கள் தொழில் வளர்ச்சி பாதையை நோக்கி ஆட்டோமேட்டிக்கா போயிடும். ஏன்னா உங்களுக்கே தெரியாம உங்களுடைய சப்கான்சியஸ் ஆழ் மனதுக்குள்ள நீங்க பல மாற்றங்களை ஏற்படுத்துவீங்க. அது எப்படி ஏற்படுத்தப்படும் அப்படின்னா, நீங்க கேட்கும் பொழுது உங்கள் எண்ணங்கள் மாறுபடும். உங்கள் எண்ணங்கள் மாறுபடும் பொழுது உங்கள் செயல்களும் மாறுபடும். உங்கள் செயல்கள் மாறுபடும் பொழுது வெறுமனே பராமரிச்சுட்டு இருந்த உங்க தொழில் வளர்ச்சியை நோக்கி போகும். வாங்க, வளர்ச்சின்னா என்ன, தொழிலை நாம எப்படி டெவலப்மெண்ட் பண்ணணும், கட்டி கொண்டு அதை அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படின்னு பார்க்கலாம். சரி, டெவலப்மெண்ட்டுக்கும் மெயின்டெனன்ஸ்க்கும் பெரிய வித்தியாசம் என்ன? பில்டிங் எ பிஸ்னஸ் அப்படின்னா க்ரோத்து, மெயின்டைனிங் எ பிஸ்னஸ் அப்படின்னா அது வெறும் சர்வைவல் தாங்க. ஒரு தொழில் நம்ம வளர்த்து எடுக்குதா இல்ல நம்ம ஒரு தொழிலை முன்னேக்கி போக முடியாம வெறும் நாம அது பின்னாடி ஓடுறோமா அப்படின்னு நீங்களே உங்களை கேட்டு பாருங்களேன். நாம ரொம்ப பிஸியா இருக்கலாம், அது வளர்ச்சி அப்படின்னு அர்த்தம் இல்லை. நம்ம இன்கம் இருக்குல்ல, அதை நாம தொடர்ந்து நமக்கு வந்துட்டே இருக்கலாம், அதனால அந்த இன்கம் ஆனது ஸ்கேலப் ஆச்சு அப்படின்னு அர்த்தம் இல்லை. பல வருடங்கள் ஒரே லெவல்ல இருக்கிற தொழில் இருக்கு இல்லையா? அப்போ அவங்க உழைக்கிறாங்க, ஆனா அது வளர்ச்சி இல்லை. அப்போ இதை தான் நாம என்ன சொல்றோம்னா சர்வைவல் அப்படின்னு சொல்றோம். So are you building a business or maintaining? திரும்ப அதே கேள்விக்குள்ளதான் வரேன். அப்போ அடுத்து வரக்கூடிய முப்பது பாயிண்ட்ஸ் உங்களுக்கு பதில் சொல்லும். நீங்கள் தொழிலை வளர்க்கிறீர்களா அல்லது உங்கள் தொழிலை நீங்கள் பராமரிக்கிறீர்களா அப்படின்னு கேட்கலாமா? முப்பது பாயிண்ட்ஸ் என்னன்னு விளக்கம் உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருச்சு அப்படின்னு நம்புறேன். நான் உங்கள் கவிதா பலராமன்.
உங்கள் மனதோடு நான் அப்படிங்கிற சீரீஸை உங்களுக்காக பதிவிடுறேன். அதுல தொழில் முனைவோர்களுக்கான சீரீஸ் இரண்டை நீங்க இப்ப கேட்டுட்டு இருக்கீங்க. நிச்சயமா உங்களுக்கு இந்த பதிவு பிடிக்கும்னு நம்புறேன். மறக்காம நீங்க செய்ய வேண்டியது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கருத்துக்களை பதிவிடுங்க, பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, மற்றவர்களுக்கும் பகிருங்க. வாங்க, நாம பிஸ்னஸை மெயின்டைன் பண்ண போறோமா, நாம பிஸ்னஸை குரோத் டெவலப்மெண்ட் பண்ண போறோமான்னு பார்க்கலாம். பாயிண்ட் ஒன்னு, revenue same for three years. கடைசி இரண்டு மூன்று வருடமா வருமானம் ஒரே லெவல்ல இருக்கா அப்படின்னா அது மெயின்டெனன்ஸ். குரோத் அப்படின்னா நம்பர்ஸ் சேஞ்ச் ஆகணும். Point number two, same customers only. புதிய கஸ்டமர்ஸ் வருகிறார்களா அல்லது அதே பத்து பேர் தான் பிஸ்னஸை நடத்த வைக்கிறாங்களா அப்படின்னா பில்டிங் மீன்ஸ் எக்ஸ்பேண்டிங் கஸ்டமர் பேஸ்ன்னு அர்த்தம். Point number three, you the only one engine. Business முழுவதும் உங்கள் மேல் தான் இருக்கா? நீங்கள் இல்லைன்னா இந்த பிஸ்னஸ் அப்படிங்கிற சிஸ்டம் நின்றுடுமா? ஆமா அப்படின்னா you are maintaining your business, not building. Point number four, உங்க பிஸ்னஸ்க்கு no system, no effort. System இல்லாமல் டெய்லி ஒரே போராட்டமா இருக்கா அப்பனா பில்டிங் மீன்ஸ் கிரியேட்டிங் அப்படின்னு அர்த்தம். மெயின்டெனன்ஸ்னா டெய்லி பரபர பரபரப்புன்னு இருக்கிறதுன்னு அர்த்தம். Point number five, your fear delegation. நான் தான் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? மற்றவர்களுக்கு வேலையை பகிர்ந்து கொடுப்பதற்கு பயமா அப்படின்னா that is control, not குரோத்னு சொல்றேன். Point number six, pricing same for years. மூணு வருடமா ரேட்டு சேஞ்ச் பண்ணல, ஏன்னா ஃபியர் ஆஃப் லூசிங் கஸ்டமர்ஸ், விலை எத்தனை கஸ்டமர் போயிடுவாங்களோன்னு பயமா? That's also survival mindset. Point number seven, no brand identity. People know your product, but do they know your brand? Brand building இருந்தாதான் குரோத் திங்கிங்காக மாறும். Point number eight, no investment back into business. Profit எடுத்து செலவு பண்றீங்களா அல்லது ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பண்றீங்களா? பில்டர்ஸ் ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. Point number nine, social media only posting. Posting is maintenance, strategy is building. Point number ten, no long term vision. Next five இயர்ஸ்க்கு பிளான் இருக்கு அல்லது நெக்ஸ்ட் வீக் ஆர்டர் மட்டும்தான் ஃபோக்கஸ்? யோசிங்க. Point number eleven, you are always tired. Maintenance business makes you tired, exhaust பண்ணிடும். Building business makes you strategic. Point number twelve, no data tracking. Daily sales தெரியும், ஆனால் மந்த்லி க்ரோத் பர்சன்டேஜ் தெரியுமா?
Point number thirteen, same product, no innovation. மூணு வருடமாக சேம் ப்ராடக்ட் தான், நோ அப்கிரேட், நோ வேரியேஷன் அப்படின்னா அது maintenance. Point number fourteen, no team development. Team இருந்தாலும் ட்ரைனிங் இல்லையா? Builders develop people. Point number fifteen, no customer experience improvement. Customer feedback கேட்குறீங்களா? இம்ப்ரூவ் பண்ணுறீங்களா? Point number sixteen, discount to survive. Discount இல்லாமல் சேல் ஆகாதா? பிராண்ட் ஸ்ட்ரென்த்து ரொம்ப வீக்காக இருக்கு. Point number seventeen, no profit analysis. Revenue பார்க்கிறீர்கள், நெட் ப்ராஃபிட் பார்க்கிறீர்களா? ரெவன்யூ பார்க்கிறீர்கள், நெட் ப்ராஃபிட் பார்க்குறீங்களா? Point number eighteen, you avoid difficult discussions. You avoid discussions. Hiring, scaling, automation postpone பண்ணுறீங்களா? அப்போனா மெயின்டெனன்ஸ் மைண்ட் செட் தான். Point number nineteen, personal growth stop ஆயிடுச்சா? You learning new skills அப்படின்னா வளர்றீங்க, or same knowledge and skills அப்படின்னா மெயின்டைன் பண்ணுறீங்க. Point number twenty, only daily routine. ரொட்டீனாக சேஃபாக பண்ணுறது. க்ரோத் அப்படின்னாலே ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக நினைக்கிறது. Point number twenty one, no marketing plan. Word of mouth போதும்னு நினைக்கிறீங்களா? அப்போனா that's risky. Point number twenty two, no financial buffer. Emergency fund இருக்கா? பில்டர்ஸ் பிளான் ஃபார் எதிர்பாராததை எதிர்பார்க்கறதுக்கு. Point number twenty three, fear of expansion. New branch, new city அவ்வளோலாம் வேணாம். New product, new innovative product, அதுக்கே பயமா? யோசிச்சுக்கோங்க. Point number twenty four, no brand story. People buy emotion, story இல்லை. பாயிண்ட் நம்பர் டுவெண்ட்டி ஃபைவ், அதாவது தொழிலில் புதிய விஷயங்கள், இன்னோவேட்டிவ் எனர்ஜியே இல்லையா? எல்லாமே மேனுவலா? அப்போனா டைம் டு ஆக்ஷன், செய்ய வேண்டியதை செய்யுங்க. Point number twenty six, key performance இண்டிகேட்டர்னு சொல்லுவோம் பிஸ்னஸில். என்னன்னு கண்டுபிடிச்சிங்களா? டார்கெட்டை செட் பண்ணுறீங்களா? மெஷர் பண்ணுறீங்களா? Point number twenty seven, no personal time, burn out. Business growth அப்படின்னா ஓனர் ஃப்ரீடம் இன்க்ரீஸ் ஆகணும். Point number twenty eight, no monthly review. Review இல்லாமல் குரோத்து நடக்கவே நடக்காது. Point number twenty nine, comfort ஜோனில் செட்டில் ஆயிட்டீங்களா? இது போதுன்னு நினைக்கிறீங்களா? ப்ளீஸ் அதை ஸ்டாப் பண்ணுங்க. அப்போனா பிஸ்னஸ் குரோத் ஆகாது.
ஹானஸ்டா முப்பதாவது பாயிண்ட்டு ரொம்ப ஹானஸ்டா பதில் சொல்லணும். உங்களோட தொழில் அடுத்த ஐந்து வருடம் வளர்ச்சியை நோக்கி போகணும்னா மாற்றம் உங்ககிட்ட இருந்து தான் வரணும். உங்க ஆன்சர் ஆமா அப்படின்னா நீங்க பிஸ்னஸ்ல வளர போறீங்கன்னு அர்த்தம். இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா பிஸ்னஸை மெயின்டைன் பண்ண போறீங்கன்னு அர்த்தம். ஸோ உழைப்பது அப்படிங்கிறது எப்பயுமே நல்லதுதான். கேபி வகுப்புகளில் உங்களுக்கு என்ன சொல்றோம், ஸ்கில்ஸ் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பண்ணும்பொழுது அது ஒரு கட்டத்திலேருந்து அடுத்த கட்டத்துக்கு வளர்ந்துரும்னு சொல்றோம். இப்போ உழைக்கிறது நல்லதுதான், ஆனா வளர்ச்சி இல்லாத உழைப்பு நமக்கு சோர்வை தரும். இந்த முப்பது பாயிண்ட்டு எத்தனை உங்களுக்கு பொருந்துதுன்னு பாருங்க. அதுல இருந்து நீங்க அடுத்த ஸ்டெப்பு போகணும். அந்த ஸ்டெப்புக்கு எங்கெங்கெல்லாம் சேஞ்சை கொண்டு வரணும்னு யோசிங்க. ஸோ ஆட்டோமேட்டிக்கா உங்க தொழிலை நீங்க வளர்த்து கொண்டு இருக்கிறீங்களா இல்ல அந்த தொழிலை நீங்க அப்படியே மெயின்டைன் பண்றீங்களா அப்படிங்கிறத விட உங்களுக்கு தெரிஞ்சிடுச்சு. மெயின்டைன் பண்ணாம வளர்க்கணும், அதற்கு என்னென்ன விஷயங்கள் செய்யணும் அப்படிங்கிறதையே இந்த முப்பது பாயிண்ட்டை நீங்க திரும்ப கேட்கும் பொழுது, அதை பாயிண்ட்ஸா நீங்க எழுதிக்கும் பொழுது உங்களுக்கு புரியும். அண்ட் தொழில நிறைய மாற்றங்களை கொண்டு வாங்க. அடுத்த ஐந்து வருடத்துல நீங்க தொழில எங்க இருக்கணும், எந்த வளர்ச்சியை நோக்கி போகணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்கோங்க. தொழில் வளர்ச்சியா இல்லை என்றால் வெறும் பராமரிப்பா? இந்த டாபிக் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். இது சீரீஸ் இரண்டு. தொழில் முனைவோர்களே, பிசினஸ்ல வளர்ச்சி பாதையை நோக்கி போங்க. All the very best. மீண்டும் நாம அடுத்த சீரீஸ் மூன்றில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். சைனிங் ஆஃப், உங்கள் மனதோடு நான் கவிதா பலராமன்.